இந்திய அணி இப்போது ஆசிய கோப்பை தொடரில் விளையாடி வருகிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் இந்த தொடரை முன்னிட்டு ஏற்கனவே இந்திய இளம் வீரர்கள் பலரும் இந்த தொடருக்கான வார்ம் அப் போட்டிகளிலும் ஈடுபட்டு வந்தனர். அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஒரு வார்ம் அப் போட்டியில் பங்களாதேஷ் அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்திருந்தது இந்திய அணி. அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழக வீரரான சாய் சுதர்சனும் 14 வயது சிறுவனான சூரியவன்சியும் சேர்ந்து இந்த போட்டியில் மிரட்டியிருந்தனர். சமீபத்தில் நடைபெற்ற பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி 20 ஓவர்கள் முடிவில் 203 ரன்கள் வரை எடுத்திருந்தது. அப்படியாக 203 ரன்கள் வரை எடுத்துவிட்ட பங்களாதேஷ் அணி அப்போதே வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற மமதையில் இருந்து வந்தனர். வழக்கமாக பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் இவர்கள் இப்போது இல்லை, இவர்கள் கிரிக்கெட் விளையாட தொடங்கியதிலிருந்தே இப்படித்தான் நிறைய சம்பவங்களை செய்து வருகின்றனர். எதிரணி வீரர்களை தேவையில்லாமல் வம்பு இழுப்பது, அதே போல வெற்றி பெறுவதற்கு முன்பே வெற்றியை கொண்டாடுவது என பங்களாதேஷ் அணி இதை அடிக்கடி செய்து வருகின்றனர். அதே போலத்தான் இந்த போட்டியிலும் 20 ஓவர்கள் முடிவில் 203 ரன்கள் எடுத்துவிட்டு வெற்றி பெற்று விட்டது போலவே கொண்டாடி மகிழ்ந்தனர். அதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது. அது என்னன்னா, இந்த பிச் என்பது முழுக்க முழுக்க பந்து வீச்சுக்கு சாதகமாகவே இருந்தது. அதுவும் இந்திய பவுலர்கள் பந்து வீசும் போது அவ்வப்போது திடீர் திடீரென பவுன்சர்களும் அதுபோக பந்து அதிகமாக திரும்பியும் வந்தது. ஆகவே இதை புரிந்து கொண்ட பங்களாதேஷ் அணி இந்த பிச்சில் கண்டிப்பாக 203 ரன்களை இந்திய அணியால் சேசிங் செய்ய முடியாது என்று நினைத்து அப்போதே வெற்றியை கொண்டாடத் தொடங்கிவிட்டது பங்களாதேஷ் அணி. அதன் பிறகு இந்த 203 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் சூப்பரான தொடக்கத்தை கொடுக்க, அதற்கு பிறகு வந்த சூரியகுமார் யாதவ், சிவம் தூபே என இவர்களும் சிறப்பாக விளையாட, அதுவும் 5வது வரிசையில் களமிறங்கிய அக்சர் பட்டேலும் ஒரே ஓவரில் 5 சிக்சர்களை பறக்கவிட்டு மொத்த மேட்சையும் மாற்றிவிட, ஆனாலும் கூட இந்திய அணி கடைசி நேரத்தில் வெற்றிக்காக போராடி கொண்டுதான் இருந்தது. என்னதான் இந்த போட்டியில் அக்சர் பட்டேல் அரை சதம் எடுத்து மற்ற வீரர்கள் ஓரளவுக்கு சுமாராக விளையாடி இருந்தாலும் கடைசி நேரத்தில் கடைசி 2 ஓவர்களில் 31 ரன்கள் எடுக்க வேண்டிய கடினமான சூழ்நிலையில் இந்திய அணி இருந்தது. அந்த சமயத்தில் இந்திய அணி சார்பில் சாய் சுதர்சனும் 14 வயது சிறுவனான சூரியவன்சியும் களத்தில் பேட்டிங் செய்து கொண்டிருந்தனர். அதுவும் 19வது ஓவரில் இந்திய அணி வெறும் 7 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இதனால் கடைசி ஓவரில் இந்திய அணி வெற்றி பெற 24 ரன்கள் என்ற இமாலய இலக்கு தேவைப்பட்டது.
அப்போது 20வது ஓவர் வீசுவதற்கு முன்பே வழக்கம் போல இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று பங்களாதேஷ் அணி வெற்றியை கொண்டாடத் தொடங்கிவிட்டது. அதே சமயம் மைதானத்தில் இருந்த பங்களாதேஷ் ரசிகர்களும் இந்திய ரசிகர்களை சீண்டும் விதமாக வெற்றி பெற்று விட்டோம் என்ற தோரணையில் அட்டகாசம் செய்து வந்தனர். ஆனா அங்கேதாங்க ஒரு மிகப்பெரிய சம்பவம் அரங்கேறியது. அது என்னன்னா, இந்த 20வது ஓவரில் முதல் 3 பந்துகளில் ஹாட்ரிக் பவுண்டரிகளை அடித்துவிட்டு 4வது பந்தில் சிங்கிள் ரன் எடுத்துக் கொடுத்தார் சூரியவன்சி. இதனால் கடைசி 2 பந்தில் இந்திய அணி வெற்றிக்கு 11 ரன்கள் தேவை என்ற கடினமான சூழ்நிலை இருந்த போதும் அந்த கடைசி 2 பந்தில் அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டு இந்த போட்டியில் அனைவரும் எதிர்பார்க்காத வகையில் இந்திய அணிக்கு மிரட்டலான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் சாய் சுதர்சன். அதாவது என்னதான் இந்த போட்டியில் இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சிறப்பாக விளையாடி இருந்தாலும், குறிப்பாக ஒரே ஓவரில் 5 சிக்சர்களை அடித்து அக்சர் பட்டேல் சிறப்பாக விளையாடி கொடுத்தாலும், கடைசி நேரத்தில் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் சூரியவன்சியும் சாய் சுதர்சனும் சேர்ந்து கடைசி ஓவரில் இத்தகைய திக் திக் நிமிடங்களில் உச்சக்கட்ட பதட்டத்தில், அதுவும் 20வது ஓவரில் 24 ரன்கள் தேவை என்ற போதும் அதை சுலபமாக எடுத்து இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்த இந்த இருவர் செய்த சம்பவம் என்பது உண்மையிலேயே மிரட்டலான சம்பவம் தாங்க. அதுவும் இந்த போட்டியில் வெற்றிக்கு முன்பே அடிக்கடி வெற்றியை கொண்டாடிய பங்களாதேஷ் அணிக்கு கடைசி நேரத்தில் வச்சாம்பாறு ஆப்பு என்பதைப் போல சாய் சுதர்சனும் சூரியவன்சியும் சேர்ந்து பங்களாதேஷ் அணிக்கு மிகப்பெரிய ஆப்பை வைத்துவிட்டனர். அதுவும் களத்துக்குள் பங்களாதேஷ் வீரர்கள் வெற்றிக்கு முன்பே கொண்டாடியது போல களத்துக்கு வெளியே பங்களாதேஷ் அணி ரசிகர்களும் அதே போலத்தான் வெறி பிடித்தது போல வெற்றிக்கு முன்பே வெற்றியை கொண்டாடி இந்திய ரசிகர்களை கடுப்பேற்றி வந்தனர். ஆக இப்படி ஒரு தருணத்தில் இந்திய அணி கடைசி நேரத்தில் திரளான வெற்றியை பெற்று பங்களாதேஷ் அணிக்கு செருப்படி கொடுப்பது போல சம்பவம் செய்திருக்கிறது இந்திய அணி.